வணக்கம், நான் உங்கள் அன்பு பாடகர் unni Menon. 2015 இசை நிகழ்ச்சியில் இந்த முறை நான் கலந்து பாடப்போகிறேன். நீங்க எல்லோரும் இந்த இசை நிகழ்ச்சிக்கு வந்து நிகழ்ச்சியை வெற்றிகரமாக அமைக்க அன்புடன் கேட்டுக்கொள்கிறேன். மறக்காதீங்க.
புது வெள்ளை மழை இங்கு பொழிகின்றது, இந்த கொள்ளை நிலா உடல் நனைகின்றது. இங்கு சொல்லாத இடம் கூட குளிர்கின்றது, மனம் சூடான இடம் தேடி அலைகின்றது. நதியே நதியே காதல் நதியே நீயும் பெண்தானே. தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன தீம் தனன திரனா.
கும்பிட போகுதையோ ஏன் குறுக்கே வந்ததடா, அட குறுக்கே வந்ததையோ.
வணக்கம், நான் தான் உங்க பின்னணி பாடகி malathi லக்ஷ்மண். Minnesota Tamil Sangam வழங்கும் மாபெரும் இன்னிசை நிகழ்ச்சி லக்ஷ்மண் ஸ்ருதியோட நடக்க இருக்கு நவம்பர் 1ஆம் தேதி. இதுல திரைப்பட பின்னணி பாடகர் திரு unni Menon அவர்கள், திரைப்பட பின்னணி பாடகி Roshini அவர்கள், ஏர்டெல் Super Singer Krishna ஸ்ரீதர் அவர்கள் எல்லாம் கலந்துக்க இருக்காங்க. நானும் இந்த நிகழ்ச்சியில கலந்துட்டு பாட இருக்கேன். நான் மினசோட்டா இதான் முதல் முறையா வரப்போறோம். ஸோ ரொம்ப ஆசையா இருக்கு உங்களை எல்லாம் பாக்குறதுக்கு. நீங்க எல்லாம் கண்டிப்பா உங்க ஃப்ரெண்ட்ஸோட உங்க சுத்தி இருக்க எல்லாரோடையும் வந்து இருந்து இந்த நிகழ்ச்சியை மாபெரும் வெற்றி நிகழ்ச்சியா ஆக்கணும் அப்படின்னு நான் கேட்டுக்கிறேன். கண்டிப்பா நீங்க வருவீங்க அப்படின்ற நம்பிக்கை எனக்கு இருக்கு. நீங்க விரும்புற எல்லா பாடல்களும் கண்டிப்பா பாடுவோம். அதுல ஒரு சின்ன சாம்பிள்,
மன்மதராசா மன்மதராசா கன்னி மனச கிள்ளாதே.
மொத்தமும் பாட மாட்டேன். நீங்க எல்லாம் வந்து அந்த நிகழ்ச்சியில கலந்துக்கணும். நீங்க கேட்கிற எல்லா பாட்டும் நாங்க கண்டிப்பா பாடுவோம். ப்ளீஸ் எல்லாரும் வாங்க.
ஹே போட்டு தாக்கு, ஒரு ஒரு புற போட்டு தாக்கு, வங்கக்கடல் எற போட்டு தாக்கு, ஏ போட்டு தாக்கு, ஏ சக்க. ஐயோ ஆனந்தமே நெஞ்சுக்குள்ளே ஆரம்பமே, 100 கோடி வானவில் மாறி மாறி சேருதே, காதல் போடும் தூறலில் தேகம் மூழ்கி போகுதே, ஏதோ ஒரு ஆசை வா வா கதை பேச ஐயையோ.
பூக்கள் பூக்கும் தருணம் ஆருயிரே பார்த்ததாரும் இல்லை. மன்றம் வந்த தென்றலுக்கு மஞ்சம் வர நெஞ்சம் இல்லையோ அன்பே என் அன்பே. ஹாய், நான் உங்க Super Singer Krishna பேசுறேன். நவம்பர் 1 Minnesota Tamil Sangam நடத்துகிற மாபெரும் இசை நிகழ்ச்சியில நான் லக்ஷ்மண் ஸ்ருதியோட சேர்ந்து உங்களுக்காக பாட வரோம். இது வந்து ஜெஃபர்சன் ஹை ஸ்கூல் ப்ளூமிங்டன்ல நடக்குது. கண்டிப்பா வாங்க, உங்களோட ஃபேவரட் சாங்ஸ் எல்லாமே பாட வைக்கிறோம்.